என்ன Annamalai மீண்டுமா? அரண்டு போய் நின்ற அறிவாலயத்திற்கு டேட்டாவுடன் கிடைத்த மற்றொரு அதிர்ச்சி தகவல். இன்று பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க உள்ளார். இந்த வெற்றி ஒட்டுமொத்த பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் மாபெரும் வெற்றியாக கருதப்படுகிறது. இருப்பினும் தமிழகத்தில் குறிப்பிடத்தக்க எம்பிக்களை இந்த முறை அனுப்புவோம் என தமிழக பாஜக கூறி வந்த நிலையில் தமிழகத்தில் ஒரு எம்பியையும் பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஆனால் கடந்த வருடங்களில் பாஜக வாங்கிய ஓட்டுகளுடன் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தமிழக பாஜக தமிழகத்தில் ஒரு முக்கிய கட்சியாக வளர்ந்திருக்கிறது என்பது புலப்படுகிறது. இதற்கு முழுக்க முழுக்க தமிழக பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்கப்பட்ட Annamalai முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. ஏனென்றால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தலைவராக பொறுப்பேற்கப்பட்ட Annamalai தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பு மற்றும் தனது நிர்வாகிகளின் கூட்ட ஆலோசனை என தமிழக பாஜகவின் கட்டமைப்பை மேம்படுத்தி தொண்டர்களிடையேவும் மூத்த நிர்வாகிகள் இடையேவும் இருக்கும் ஒட்டுமொத்த தமிழக பாஜகவையும் வீரியத்துடன் செயல்பட ஒரு புத்துணர்வு ஊட்டினார். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று மற்றும் தேர்தலுக்கு முன்பு வரை தமிழக பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலுக்கான வேலைகளில் மிகவும் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருந்தது. அந்த வகையில் தமிழகத்தில் உள்ள இருநூற்று முப்பத்தி ஆறு சட்டசபை தொகுதிகளுக்கு நடைபயணம் மேற்கொண்டு சாமானிய மக்கள் அனைவரிடமும் தனது கட்சியை கொண்டு சேர்த்தார். இந்த பயணத்தின் பொழுது சிறு குழந்தைகள் முதல் இளைஞர்கள் மற்றும் பெண்கள் என என அனைவரும் Annamalai யால் ஈர்க்கப்பட்டனர். அதே சமயத்தில் இந்த நடைப்பயணத்தில் திமுக மற்றும் அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பெரும்பாலானோர் பாஜகவில் இணைந்ததும் செய்திகளில் பரபரப்பாக வெளியானது. அதே சமயத்தில் பல படிப்புகளை முடித்து ஒரு காவல்துறை அதிகாரியாக பணியாற்றி அரசியலுக்கு Annamalai வந்ததாலும் நிச்சயம் அவர் பின்னால் உண்மை மற்றும் நேர்மை இருக்கும் என பல சாமானிய மக்கள் நம்ப ஆரம்பித்தனர். அப்பொழுது பாஜகவின் கூட்டணியிலிருந்து அதிமுக விலகுவதாக அறிவித்தது. இதனால் பாஜகவின் நிலைமையானது என்ன ஆகும் என்பது பெருமளவில் பேசப்பட்டாலும் அதிமுகவின் நிலைமைதான் தற்போது பரிதாபத்துக்குரியதாக இருக்கிறது என அரசியல் விமர்சகர்கள் பலர் தெரிவித்தனர். இதனையடுத்து தேர்தல் பிரச்சாரங்களிலும் பாஜகவிற்கு மற்றும் Annamalai க்கு அதிக வரவேற்பு கிடைத்தது. இருப்பினும் கோவை பாராளுமன்ற தொகுதியில் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. ஆனால் தமிழகத்தின் பெரும்பாலான மற்றும் முக்கிய தொகுதிகளில் பாஜக இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. தன் கூட்டணியிலிருந்து விலகி அதிமுகவை பல தொகுதிகளில் மூன்றாம் இடத்திற்கும் தள்ளியும் உள்ளது. அது மட்டுமின்றி கோவை தொகுதிகளில் முப்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி ஒன்பது சதவீத ஓட்டுகளை பெற்று இரண்டாம் இடத்தை பெற்றார். Annamalai கோவை தொகுதியில் பெற்ற ஓட்டுக்கள் நாலு லட்சத்து ஐம்பதாயிரத்து நூற்றி முப்பத்தி இரண்டு ஓட்டுக்கள். இதற்கு முந்தைய தேர்தலில் சி பி ராதாகிருஷ்ணன் பெற்ற ஓட்டுக்களை காட்டிலும் அதிகமாகும். மேலும் கோவையில் மொத்தம் உள்ள இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு பூத்துக்களில் நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு ஓட்டுச்சாவடிகளில் திமுகவை விட அதிக ஓட்டு Annamalai க்கு பதிவாகியுள்ளது.
அதே சமயத்தில் திமுக மேயர் கல்பனா வார்டில் பாஜகவிற்கு முன்னூறு ஓட்டுகள் அதிகமாகவும், திமுக வேட்பாளர் ராஜ்குமார் மற்றும் மாவட்ட செயலாளர் கார்த்திக் ஓட்டளித்த பூத்களிலும் பாஜகவிற்கு அதிக ஓட்டுகள் கிடைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் நோட்டாவிற்கு விழும் வாக்குகளை கூட பெறாத கட்சி என திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் பாஜகவை விமர்சித்து வந்த நிலை மொத்தமாக தற்போது மாறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மாபெரும் கட்சியாக பாஜக வளர்ந்து நிற்கும் என்பது அரசியல் விமர்சகர்களின் முக்கிய கருத்தாகும். மேலும் Annamalai தமிழக பாஜக தலைவராக நீடிக்கிறார் என்ற செய்தியும் திமுகவை கலக்கமடைய செய்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.